வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், சிறகடிக்க ஆசை சீரியல்ல இன்னும் எபிசோட்ல என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. பார்வதி கதை சொல்லலாமா சேனலுக்காக கதை சொல்லிட்டு இருக்காங்க. அதை சிவன் ரசிச்சு பார்த்துட்டு இருக்காரு. அந்த கதையில ஒரு யானை குளத்துல தண்ணி குடிச்சிட்டு இருக்க அங்க ஒரு மயில் ரொம்ப சோகமா வருது. யானை என்ன காரணம்னு கேட்க, எனக்கு தோகையை விரிச்சு ஆடணும்னு ஆசையா இருக்கு, ஆனா தோகை ஃபுல்லா ஒரே சேரும் சகதியுமா இருக்கு, ஆனா ஆடினா நல்லாவே இருக்காது, மழை வந்தாதான் சரியாகும், மழை எப்படி வரும்னு அழுதுகிட்டே கேட்டுச்சாமா அந்த மயிலு அப்படின்னு பார்வதி அழகா சொல்லிட்டு இருக்க சிவன் சிரிப்போடு கேட்டுட்டு இருக்காரு. அதுக்கு யானை சொல்லுச்சு, அடடா இதுக்கு போய் அழுவியா, மழை வரணும் அவ்வளோதானே, இப்போ நான் வர வைக்கிறேன் பாரு அப்படின்னு சொல்லி தும்பிக்கையால யானை தண்ணீரை எடுத்து மயில் மேல அப்படியே மழை மாதிரி கொட்டுச்சு. மயில் தோகையில இருந்த தூசி எல்லாம் போயிடுச்சு. இத பார்த்து சந்தோஷமான மயில் வாவ் அப்படின்னு பார்வதி சொல்லிட்டு இருக்க அங்க வந்து நிக்கிற விஜயா இத பார்த்துக்கிட்டு நிக்கிறாங்க. கூடவே வர்ற சிந்தாமணி ஏன் மாஸ்டர் இங்கே நின்னுட்டாங்க, உள்ளர போகாம இருக்காங்கன்னு அப்படியே மெதுவா திருட்ட போன மாதிரி தலையை மட்டும் நீட்டி பாக்குறாங்க. இப்பதான் நான் ரொம்ப அழகா இருக்கேன்னு மகிழ்ச்சியா நடனம் ஆடிச்சு அப்படின்னு பார்வதி ரொம்ப சிரிச்சு ரசிச்சு சொல்லிட்டு இருக்க இதை பாக்குற சிந்தாமணி சிரிச்சிடுறாங்க. அவங்க விஜயாவை பார்க்க அவங்க முறைச்சுக்கிட்டு நிக்க சிந்தாமணி முகத்துல இருக்க சிரிப்பு அப்படியே காணாம போயிடுது. அந்த நாள்ல இருந்து யானையும் மயிலும் சேர்ந்து தினமும் குளத்துல விளையாடுவாங்க. ஆக பிள்ளைங்களா, இந்த கதை சொல்ல வர்றது என்னன்னா, வாய்ப்பு வரும்னு நாம வெயிட் பண்ணக்கூடாது, நாமளே அதை உருவாக்கிக்கணும். அதே மாதிரி மற்றவங்களுக்கு நாம உதவி செஞ்சா அவங்களும் சந்தோஷமா இருப்பாங்க, நாமளும் சந்தோஷமா இருக்கலாம். நாம பண்ற சின்ன உதவி கூட இந்த உலகத்தை மகிழ்ச்சியாக்கும். இன்னைய கதை முடிஞ்சது. குட் நைட் அப்படின்னு பார்வதி கதையை முடிக்கிற வரைக்கும் விஜயா வாசப்படியில நின்று கேட்டுட்டு இருக்காங்க. சிவன் ரொம்ப எக்ஸைட்டடா எழுந்து வந்து சூப்பர் பார்வதி அப்படின்னு செகண்ட் கொடுக்க அவங்க thank you தேங்க்யூங்கிறாங்க. விஜயா உள்ளர வர்றவங்க ஷூட்டிங் முடிஞ்சுதான்னு கேட்க அவங்க கேட்குற நக்கல் தெரியாம ஆ முடிஞ்சதுங்க மாஸ்டர்னு சாதாரணமா சொல்றாரு சிவன். விஜயா, இது வரைக்கும் மூணு கதை போட்டிருக்கோம், ஆயிரத்தி இரநூறு பேருக்கு மேல சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்வதி ஆர்வமா சொல்ல, சக்கரை பண்ணாங்களா அப்படின்னு விஜயா கேட்க, மாஸ்டர் அது சப்ஸ்கிரைபுங்க மாஸ்டருங்கிறாங்க சிந்தாமணி. அவ்வளோ பேர் இவங்களை ஃபாலோ பண்றாங்க அப்படின்னு சிந்தாமணி சொல்ல பயங்கர கடுப்போட முறைக்கிறாங்க விஜயா. குழந்தைங்க நிறைய பேர் பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. சின்ன பசங்க மட்டும் இல்ல, பெரியவங்களும் நிறைய பேர் இதை பார்த்து அவங்க பசங்களை பார்க்க சொல்லி மோட்டிவேட் பண்றாங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்குன்னு பார்வதி சொல்ல, ஆனா எனக்கு இதுல எந்த சந்தோஷமும் இல்லை, எரிச்சல் தான் இருக்குன்ற மாதிரி விஜயா முகத்தை காமிக்கிறாங்க. எல்லாத்துக்கும் காரணம் மீனா தான், மீனாவுக்கு தான் நான் thanks சொல்லணும் அப்படின்னு பார்வதி சொல்ல, சரி போ, அங்க எங்கேயாவது தெருவுல பூ வித்துக்கிட்டு இருப்பா, போய் சொல்லிட்டு வா போ அப்படின்னு விஜயா கடுப்படிக்க பார்வதியோட முகம் பாவம் சுருங்கிடுது. திரும்பி கூட பார்க்காம சிவனை பார்த்து, நாங்க இங்க கொஞ்சம் பர்சனலா பேச வேண்டியிருக்கு, நீங்க வெளியே போங்க, இன்னைக்கு கிளாஸ் இல்ல அப்படின்னு விஜயா சிடுசிடுக்க, ஓகேங்க மாஸ்டர் அப்படிங்கிற சிவன் குனிஞ்சு நோட்டை எடுத்துக்கிட்டு பார்வதி கிளம்புறேங்கிறாங்க. கிளம்பிட்டீங்களா அப்படின்னு பார்வதி கேட்க, ஆ ஆமா கிளம்பிட்டேங்கிறாரு அவரு. பார்வதி ஏதோ சொல்ல தயங்கிட்டு இருக்க விஜயா வெடுக்குன்னு திரும்பி, அதான் கிளம்புறேன்னு சொல்லிட்டீங்கல்ல, கிளம்புங்க அப்படின்னு குரலை உயர்த்த, ஓகேங்க மாஸ்டர் வர்றேன்னு கிளம்பிடுறாரு சிவன். நரிக்கு நாட்டாம கொடுத்தா கிடைக்கு எட்டால் கேக்குமா, அது மாதிரி பார்வதி பாவம் பார்த்து விஜயாவுக்கு இடம் கொடுத்தா இப்ப அவங்கள அடிமையா மாத்தி அதிகாரம் பண்ணிட்டு இருக்காங்க விஜயா. சிவன் போயிட்டு இருக்க பார்வதியும் போயிட்டு இருக்காங்க. டக்குன்னு கையை பிடிக்கிற விஜயா, ஏய் நீ எங்க போறேன்னு கேட்க அவரை வழி அனுப்பி வைக்கதாங்கிறாங்க பார்வதி. ஏன் அவர் என்ன குழந்தையா, வழி தெரியாதா அப்படின்னு விஜயா சிடுசிடுக்க, அதில் எனக்காக வீடியோலாம் எடுத்து கொடுக்குறாரு, அவரை வழி அனுப்பி வைக்கிறதுல என்ன இருக்கு, எனக்கு பிடிச்சிருக்கு நான் பண்றேன், இரு நான் வந்துடுறேன் அப்படின்னு பார்வதி அங்கிருந்து போயிட, ஏய் யோ அப்படின்னு எரிச்சலோட பேக்கு தூக்கி வீசிட்டு இருக்காங்க விஜயா. ரொம்ப நல்ல விஷயம், பார்வதி இப்பதான் விஜயாவோட பிடியில இருந்து கொஞ்சம் வெளியே போயிட்டு இருக்காங்க. விஜயாவோட இந்த நாடகத்தை ரசிச்சுக்கிட்டே பேக்கு வச்சுட்டு சிந்தாமணி பின்னாடி வந்து நிக்கிறாங்க. ஹம், எவ்வளோ பெரிய பெரிய பிரச்சனையெல்லாம் நான் சரி பண்ணியிருக்கேன், இந்த பிரச்சனைக்கு தான் என்ன பண்றதுன்னே தெரியல அப்படின்னு விஜயா சொல்ல நமக்கு சிரிப்பு சிரிப்பா வருது. யோசிச்சு யோசிச்சு பாக்குறோம், அது வரைக்கும் எந்த பிரச்சனையை தான் சரி பண்ணியிருக்காங்கன்னு ம் ஒன்னும் தெரியல. அவங்க பழகிறது உங்களுக்கு பயமா இருக்காங்க மாஸ்டர் அப்படின்னு சிந்தாமணி கேட்க, ஆமா சிந்தாமணி, இதுங்க பேசுறதே எனக்கு பிடிக்கல அப்படின்னு விஜயா அவங்கள ஆடு மாடு ரேஞ்சுக்கு அது இதுன்னு பேசிட்டு இருக்காங்க. மாஸ்டர் ஊன்னு ஒரு வார்த்தை மட்டும் சொல்லுங்க, என்ன பண்ணணுமோ பண்ணிடலாங்கிறாங்க சிந்தாமணி. உடனே விஜயா கொஞ்சம் கலக்கத்தோட என்ன பண்ணுவீங்கன்னு கேக்குறாங்க. அந்த சிவனை பரலோகத்துக்கு அனுப்பிடலாமான்னு அசால்ட்டா கேக்குறாங்க சிந்தாமணி. ஐயோ அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம், நீங்க என்ன இப்படி எல்லாம் பேசுறீங்க, கனெக்ஷனை கொஞ்சம் கட் பண்ணி விட்டா போதுங்கிறாங்க விஜயா. ம் சரி பண்ணிடலாங்க மாஸ்டர், நான் யோசிக்கிறேங்கிறாங்க சிந்தாமணி. சிவன் அனுப்பி வச்சுட்டு உள்ளர வர்ற பார்வதி சிரிப்போட, ஆ விஜயா சொல்லு என்ன விஷயங்கிறாங்க. ஆ பார்வதி, என் ரோஹிணி என்ன பண்ணா தெரியுமா அப்படின்னு விஜயா ஆரம்பிக்க பார்வதிக்கு அதிர்ச்சி ஆயிடுது. என்னது ஓ ரோஹிணியா அப்படின்னு கேட்க, ஆமா என் மருமக ரோஹிணி தானே, அவ சாதாரண ஆள் இல்ல, லட்சாதிபதி தெரியுமா அப்படின்னு விஜயா சொல்ல, ஏன் அவ சித்தப்பா யாராவது சிங்கப்பூர்ல இருக்காங்கன்னு சொன்னாளா, புது கதையான்னு கேக்குறாங்க பார்வதி. அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, அவளுக்கு தெரிஞ்சவங்க பெரிய பில்டர்ஸ் கம்பெனி வச்சிருக்காங்க. நம்ம மனோஜ் கடையில அவங்க கட்ட போற இருநூத்தி எழுபத்தஞ்சு பிளாட்டுக்கு ஏசி, டிவி, வாஷிங் மிஷின் இதெல்லாம் வாங்குறேன்னு சொல்லியிருக்காங்க அப்படின்னு விஜயா சொல்ல, ஓ அப்ப ரோஹிணியால மனோஜுக்கு நல்லது நடந்திருக்கு அப்படின்னு பார்வதி சந்தோஷமா சொல்றாங்க. நல்ல விஷயம் மாஸ்டர், சும்மா சொல்லக்கூடாது, உங்க மருமக ரோஹிணி ரொம்ப கெட்டிக்காரி தான் அப்படின்னு சிந்தாமணி சொல்ல, ஆமா அவளும் ரொம்ப திறமையானவதான் அப்படின்னு விஜயா சொல்ல திரும்ப பாராட்ட ஆரம்பிச்சுட்ட. அப்ப நீ பழைய மாதிரி ரோஹிணியை ஏத்துக்கிட்டியா அப்படின்னு பார்வதி பக்கத்துல வந்து கேட்க, பின்ன அவளால தானே மனோஜுக்கு இவ்வளோ பெரிய ஆர்டர் கிடைச்சிருக்கு, அவன் இவ்வளவு சம்பாதிக்கிறதுக்கான காரணம் ரோஹிணி தானே அப்படின்னு விஜயா சொல்ல, அப்ப பணம் உன் கோவத்தை குறைச்சிருக்கு அதானே அப்படின்னு பார்வதி கேட்க, அதுக்கு டைரக்டா பதில் இல்ல விஜயா கிட்ட இருந்து. ஆனா என்ன ஒண்ணு, ரோஹிணிக்கு இந்த வாய்ப்பு கிடைச்சதுன்னு தெரிஞ்சதும் அந்த மீனாவும் அவங்க கிட்ட போய் கேட்டிருக்கா போல, அவங்களும் இருநூத்தி எழுபத்தஞ்சு வீட்டுக்கும் நீயே தினமும் பூ போட்டுருன்னு சொல்லியிருக்காங்களாம் அப்படின்னு விஜயா சொல்ல பார்வதிக்கு ரொம்பவே சந்தோஷமா இருக்கு. ஓ பரவாயில்லையே, அப்ப மீனாவும் சீக்கிரம் லட்சாதிபதி ஆயிடுவா அப்படின்னு பார்வதி சொல்ல விஜயாவுக்கு படு எரிச்சலா இருக்கு. நானே எரிச்சல்ல இருக்கேன், நீ அதை கிளற மாதிரி பேசிட்டு இருக்கியான்னு முறைக்கிறாங்க பார்வதிய. அவ்வளவுதான், சிந்தாமணிக்கு வயிறு பத்தி எரிஞ்சு வாயு காது கண்ணுன்னு எல்லாம் புகை வருது. மாஸ்டர் இருநூத்தி எழுபத்தஞ்சு வீடுன்னா பெரிய ஆர்டர் தான்ல அப்படின்னு சிந்தாமணி கேட்க, ஆமா அந்த முத்து கூட ஏதேதோ கணக்கெல்லாம் போட்டுக்கிட்டு இருந்தான் அப்படின்னு விஜயா புலம்பிக்கிட்டு இருக்க, அடேங்கப்பா அந்த ஆர்டர் மட்டும் மீனாவுக்கு கிடைச்சி தினமும் இருநூத்தி எழுபத்தஞ்சு வீட்டுக்கு பூ போட்டா ஏகப்பட்ட பணம் கிடைக்குமே, விடக்கூடாது, எப்படியாவது அந்த ஆர்டரை நமக்கு கிடைக்கிற மாதிரி பண்ணணும் அப்படின்னு சிந்தாமணி ஒரு பக்கமா ஒதுங்கி பொறுமிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு முக்கியமான விஷயம்னு விஜயா சொல்ல என்னங்கிறாங்க பார்வதி. உடனே சிந்தாமணி என்னன்ற மாதிரி திரும்பி பார்த்துட்டு இருக்க, ரொம்ப நாளா நான் மனோஜையும் ரோஹிணியை பிரிச்சே வச்சிருக்கேன், என்கிட்ட அவ கோடீஸ்வரின்னு பொய் சொல்லி ஏமாத்துனதுனால அந்த கோவத்துல அதுங்களை பிரிச்சு வச்சுட்டேன். ஆனா அவ சொன்ன மாதிரி கோடீஸ்வரி ஆயிருவான்னு எனக்கு ஒரு நம்பிக்கையை கொடுத்துருக்கா. ஏன்னா அந்த மாதிரி திறமை இருக்கவங்களாலதான் இந்த மாதிரி பெரிய பெரிய ஆர்டர்லாம் பிடிக்க முடியும் அப்படின்னு விஜயா ரொம்ப சந்தோஷமா சொல்லிட்டு இருக்க. ம் நடத்துங்க நடத்துங்க உங்க வீட்டு நாடகத்தைன்ற மாதிரி சிந்தாமணி பாத்துட்டு இருக்காங்க. எப்படியோ இப்பவாவது நீ ரோஹிணி ஏத்துக்கிட்டியே அது போதுங்கிறாங்க பார்வதி. ஏத்துக்கிட்டது மட்டும் இல்ல, அவளுக்கு ஒரு நல்லது பண்ணணும் அப்படின்னு விஜயா சொல்ல, ம் என்னது பண்றீங்கன்னு பாக்குறேன்னு சிந்தாமணி சிரிக்கிறாங்க. நீ ஒண்ணு செய்யு, அந்த ஜோசியருக்கு ஃபோன் பண்ணி இன்னைக்கு நாள் நல்லா இருக்கான்னு கேளு அப்படின்னு விஜயா சொல்ல, எதுக்குன்னு கேக்குறாங்க பார்வதி. நீ ஃபோன் பண்ணி கேளு நான் சொல்றேன் அப்படின்னு விஜயா சொல்ல பார்வதி ஃபோன் எடுக்கிறாங்க. பார்வதி தான் அவங்க ரெகுலர் கஸ்டமர் ஆச்சே, உடனே ஃபோன் அட்டன் பண்ணிடுறாரு. ஆ நான் பார்வதி பேசுறேங்க, இன்னைக்கு நாள் எப்படி இருக்குன்னு கொஞ்சம் பார்த்து சொல்லுங்களேன் அப்படின்னு பார்வதி கேட்க அவங்க ஏதோ சொல்றாங்க. ஓ அப்படிங்களா, ரொம்ப சந்தோஷம், நான் வைக்கிறேங்கிறாங்க பார்வதி. உடனே விஜயா ரொம்ப ஆர்வமா என்ன சொன்னாருன்னு கேட்க, இன்னைக்கு ரொம்ப நல்ல நாளாம், எந்த காரியம் பண்ணாலும் ரொம்ப சுபிக்ஷமா இருக்குமா அப்படின்னு பார்வதி சொல்ல, ஓஹோ அப்ப மனோஜ் ரூம் எல்லாம் பூவால டெக்கரேட் பண்ணணும் அப்படின்னு விஜயா சிரிச்சுக்கிட்டே சொல்ல, சம்பந்தமே இல்லாம ஈன்னு போஸ் கொடுத்துட்டு நிக்கிறாங்க சிந்தாமணி. எதுக்குன்னு பார்வதி கேட்க, நாம எல்லாருமா சேர்ந்து மனோஜ் ரூம் இன்னைக்கு ஃபர்ஸ்ட் நைட்டுக்கு ஏற்பாடு பண்ணணும் அப்படின்னு ரோஹிணி சொல்ல, அதுதான் கல்யாணம் முடிஞ்சப்பவே நடந்துருச்சேங்கிறாங்க பார்வதி. அதுக்கப்புறம் தான் நான் பிரிச்சே வச்சிருந்தேன்ல, அவங்களுக்கும் குழந்தை குட்டியெல்லாம் பிறக்க வேணாமாங்கிறாங்க விஜயா. பார்வதிக்கு உண்மையிலேயே கடுப்பாகுது. லட்சக்கணக்கில் பணம் வருதுன்னு உடனே இப்படி பல்டி அடிக்கிறா, இவளோட பணத்தாசை எங்க கொண்டு போய் விட போகுதோ அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்காங்க. என்ன யோசிக்கிற அப்படின்னு விஜயா கேட்க, ஆ ஒன்னும் இல்லை சொல்லுங்கிறாங்க பார்வதி. அவங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா இருக்கணும், அப்பதான் அவங்க இன்னும் தொழில்ல முன்னேறி வருவாங்க அப்படின்னு விஜயா சொல்ல, ஆமா மாஸ்டர் கரெக்டா சொன்னீங்க, இந்த ரூம் டெக்கரேஷன் பொறுப்பை நீங்க என்கிட்ட விட்டுருங்க, நான் பிரமாதமா பண்ணிடுறேன் அப்படின்னு சிந்தாமணி வாலண்டியரா வந்து வண்டியில ஏற, ஓ அப்படியா, ரொம்ப thanks சிந்தாமணிங்கிறாங்க விஜயா. பார்வதி நீயும் சிந்தாமணிக்கு ஹெல்ப் பண்ணு அப்படின்னு தன்னோட பைத்தியக்காரத்தனத்துக்கு பார்வதியும் துணைக்கு சேர்த்துக்கிறாங்க விஜயா. நானா எங்க நேரம் இருக்கு அப்படின்னு பார்வதி செம்ம பதில் கொடுக்கறாங்க. உடனே விஜயாவுக்கு கோபம் வந்துடுது. வீட்டுல உட்கார்ந்த கதை சொல்லி வீடியோ எடுக்க நேரம் இருக்குல்ல, இதுக்கெல்லாம் நேரம் இல்லையா அப்படின்னு விஜயா கத்த, சரி சரி டென்ஷன் ஆகாத நான் பண்றேன் அப்படின்னு பார்வதி நகர, பார்வதி வாங்க நாம போய் பூ வாங்கிட்டு வந்துடலாங்கிறாங்க சிந்தாமணி. ஆ சரின்னு தலையாட்டிக்கிட்டே பேக் எடுக்க போறாங்க பார்வதி. சரி நீங்க போய் பூ வாங்கிட்டு வாங்க, நான் வீட்டுக்கு போய் மத்த ஏற்பாடெல்லாம் பண்றேன் அப்படின்னு விஜயா பல்லு முப்பத்தி ரெண்டையும் காட்டிக்கிட்டு சொல்ல, சரிங்க மாஸ்டர்னு சிந்தாமணி அதே எக்ஸ்பிரஷன் கொடுக்குறாங்க. பர்ஸ் எடுத்துட்டு வர்ற பார்வதி போலாமான்னு கேட்க ரெண்டு பேரும் கிளம்புறாங்க. பக்கி விஜயா சொன்னபடி சிந்தாமணியும் பார்வதியும் ரூம் அழகா டெக்கரேட் பண்ணியிருக்காங்க. கட்டில சுத்தி வர மல்லிகை சரம், இடையிடையில ரோஸ், நாலு மூலைக்கும் பெரிய நீளமான மாலை அப்படின்னு சிந்தாமணி உண்மையிலேயே நல்லா டெக்கரேட் பண்ணியிருக்காங்க. அப்போ பார்வதி ஒரு தட்டுல பூ எடுத்துட்டு வந்து இதை என்ன பண்றதுன்னு கேட்க, அதை கொண்டு போய் அங்க வைங்கன்னு சொல்லிட்டு எக்ஸ்ட்ராஸ் எல்லாம் ட்ரிம் பண்ணிட்டு இருக்காங்க சிந்தாமணி. உள்ளர வர்ற விஜயா அங்கேயும் இங்கேயும் பார்த்துட்டு முடிஞ்சிருச்சான்னு கேட்க, இன்னும் கொஞ்ச நேரத்துல முடிஞ்சிரும் மாஸ்டர் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க விஜயா இந்த பக்கமா அந்த பக்கமா பூவை தடவி தடவி பாக்குறாங்க. திறந்த வாய் மூடாம பார்த்துட்டு உள்ளர வரும்போதே நல்ல வாசனையா இருக்கு, என் மருமக ரோகிணிக்கு இதெல்லாம் பார்த்தா ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு விஜயா சொல்ல, அடடா மருமக மேல எவ்வளவு பாசங்கிறாங்க பார்வதி. சிந்தாமணியும் சிரிக்க, நேத்து வரைக்கும் பாசத்தெல்லாம் பூட்டி வச்சிருந்தா போல இருக்கு, லட்சக்கணக்குல பணம் வரும்னு தெரிஞ்ச உடனே மனுஷங்களோட லட்சணமும் மாறிடும் போல இருக்கு அப்படின்னு பார்வதி சாதாரணமா சரஞ்சரமா அம்ப விட்டுட்டு இருக்காங்க விஜயாவை நோக்கி. விஜயா முறைச்சுக்கிட்டே நிக்க பாக்குற பார்வதி ஒண்ணு பெருசா அலட்டிக்கல. என்ன பார்வதி நீங்க அடுக்கு மொழியிலெல்லாம் பேசுறீங்க அப்படின்னு சிந்தாமணி ஆச்சரியமா கேட்க, கூட இருக்க சகவாசம் அப்படி அப்படின்னு விஜயா சொல்ல புரியாம பாக்குறாங்க சிந்தாமணி. அதான் சிவன்னு கவிதை எழுதுற ஒருத்தர் கூட பழகுறால அப்படின்னு விஜயா சொல்லிட்டு இருக்கும் போதே ஃப்ரெண்டான்னு திருத்துறாங்க பார்வதி. ஆ ஃப்ரெண்டா அப்படின்னு விஜயா நொடிச்சிட்டு இருக்க முத்து உள்ளர வர்றாரு. உள்ளர வர்ற முத்து சிந்தாமணியை பார்த்துட்டு, என்னடா அன்னைக்கு பாம்பு படுத்திருந்தது, இன்னைக்கு ஒரு பாம்பு எழுந்து நிக்குது, அதுவும் மனோஜ் ரூமுக்குள்ளன்னு பாக்குறாரு. அப்புறம் தான் தெரியுது அவருக்கு அது சிந்தாமணின்னு. அதுக்கப்புறம் பார்வதி அங்க பூவை வச்சிட்டு இருக்கதை பாக்குறாரு. ஆ அப்படின்னு அவர் பார்த்துட்டு இருக்க விஜயாவும் அந்த பக்கமா வர்றாங்க. அவரு ரொம்பவே ஆராய்ச்சியா பார்த்துட்டு இருக்க கிச்சன்ல இருந்து வர்ற அண்ணாமலை, ஏய் அங்க என்னடா பார்த்துட்டு இருக்கன்னு கேக்குறாரு. அப்பா என்னப்பா உள்ளர கட்டிலுக்கு அலங்காரம்லாம் பண்ணிட்டு இருக்காங்க பாப்பா அப்படின்னு நடந்து வந்துட்டு இருக்க அண்ணாமலையை இழுத்துட்டு ஓடி வர்றாரு முத்து அந்த ரூம் பக்கமா. அங்க பாருப்பா அப்படின்னு காமிக்க அவரும் பாக்குறாரு. சிந்தாமணியும் பார்வதியும் டெக்கரேட் பண்ணிட்டு இருக்காங்க. பார்வதி வந்திருக்கிறான்னு அண்ணாமலை சொல்ல சிந்தாமணியும் வந்திருக்காங்க அப்படின்னு முத்து சொல்ல அண்ணாமலை பாக்குறாரு. அப்போ வெளியே இருந்து உள்ளர வர்ற ரவியும் ஸ்ருதியும் அங்க வர்றாங்க. என்னப்பா அங்க பாத்துட்டு இருக்கீங்க அப்படின்னு ரவி கேட்க, டேய் அங்க பாருடா உள்ளர அலங்காரம்லாம் நடந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்ல பாருடான்னு அண்ணாமலை அங்கிருந்து நகர்ந்துக்கிறாரு. ரவி பார்க்க பின்னாடியே வந்து ஸ்ருதியும் பாக்குறாங்க. முத்து அங்கிருந்து கொஞ்சம் தள்ளி வந்த யோசனையா நின்னுட்டு இருக்க ரவியும் வர்றாரு. என்னடா ஃபர்ஸ்ட் நைட்டுக்கு ரெடி பண்ற மாதிரி ரெடி பண்ணிட்டு இருக்காங்கன்னு ரவி கேட்க, அதானேடா நம்ம வீட்டுலதான் யாருக்கும் புதுசா கல்யாணம் ஆகலையே அப்படின்னு முத்து சொல்றாரு. உடனே ரவி சிரிச்சுக்கிட்டே ஒரு தட்டு தட்டி, புதுசா கல்யாணம் ஆனாதான் ஃபர்ஸ்ட் நைட்லாம் நடக்கணுமா என்னன்னு கேக்குறாரு. டேய் புதுசா கல்யாணம் ஆகி ஃபர்ஸ்ட் நடக்கிற நைட்டுக்கு பேர் தான்டா ஃபர்ஸ்ட் நைட்டு அப்படின்னு முத்து சொல்லிட்டு இருக்க, ஐயோ இவன் வேற விவஸ்தையே இல்லாம பேசிட்டு இருக்கான் அப்படின்னு சலிச்சுக்கிறாரு அண்ணாமலை. ஓ ஆன்ட்டி ரோஹிணிக்கும் மனோஜுக்கும் ஃபர்ஸ்ட் நைட்டுக்கு ஏற்பாடு பண்ணிட்டு இருக்காங்களோ அப்படின்னு ஸ்ருதி கேட்க, அவங்களுக்கு என்ன புதுசாவா கல்யாணம் ஆகியிருக்கு அப்படின்னு முத்து கேட்க, இவ்வளவு நாள் அவங்கள பிரிச்சு வச்சிருந்தாங்கல்ல அப்படின்னு ரவி சொல்றாரு. ஓ இப்ப புரியுது, ஆன்ட்டி செஞ்ச தப்புக்கு பிராயச்சித்தம் தேடிட்டு இருக்காங்களா அப்படின்னு ஸ்ருதி கேட்க, அவங்கள எதுக்கு பிரிச்சு வச்சாங்கன்னு தெரியல, இப்ப எதுக்கு இதை பண்றாங்கன்னு தெரியல அப்படின்னு ரவி சொல்றாரு. டேய் ரோஹிணி வசதி இல்லாத பொண்ணுன்னு தெரிஞ்சதும் பிரிச்சு வச்சுட்டா, இப்ப பெரிய ஆர்டர்லாம் மனோஜுக்கு வாங்கி கொடுத்துட்டா, லட்சக்கணக்குல லாபம் வரப்போகுது இல்ல, அதோட எஃபெக்ட் தான் இதெல்லாம் அப்படின்னு அண்ணாமலை சொல்ல குடுகுடுன்னு ஓடி வந்து உட்கார்ந்துக்கிற முத்து, அப்பா இத மனோஜ் பார்த்தா என்ன சொல்லுவான் தெரியுமா அப்படின்னு கேட்க, என்ன சொல்லுவான்னு கேக்குறாரு அண்ணாமலை. அதை தான்ப்பா நான் உங்ககிட்ட கேக்குறேன் அப்படின்னு முத்து கேட்க, அவன் என்ன சொல்லுவான்னு எனக்கு எப்படிடா தெரியும் அப்படின்னு அண்ணாமலை சொல்ல, நான் சொல்றேன் பாருப்பா அப்படிங்கிற முத்து எழுந்து நின்று சட்டை இழுத்து விட்டுக்கிட்டு ரெண்டு கையையும் விரிச்சு, வாவ் அம்மா என்ன இதெல்லாம் அப்படின்னு கேட்பான்ப்பா அப்படிங்கிற முத்து அம்மா அதுக்கு பதில் சொல்லுவாங்க. உடனே இவன், அம்மா you are so ஸ்வீட்மா, நீங்க எனக்கு அம்மாவா கிடைச்சதுக்கு நான் தான்மா கொடுத்து வச்சிருக்கணும். ஆ நான் ஒரு லக்கி மேன், உங்களுக்கு ஏதாவது ஒன்று கொடுக்கணும்னு தோணுது, என்ன வேணும்னு சொல்லுங்கம்மா அப்படின்னு முத்து மனோஜ் மாதிரி ஆக்ட் பண்ணி காமிச்சிட்டு இருக்க ஸ்ருதியும் ரவியும் சிரி சிரின்னு சிரிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. இப்படிதான்ப்பா அவன் பதில் சொல்லுவான் அப்படிங்கிற முத்து வந்து உட்காந்துக்கிறாரு. அது எப்படி நீங்க அவர் இப்படிதான் பேசுவார்னு சொல்றீங்க அப்படின்னு ஸ்ருதி இன்ட்ரெஸ்டா கேட்க, பிறந்ததுல இருந்து அவனை பார்த்துக்கிட்டு இருக்கிறேன், எப்ப எப்படி பேசுவான்னு எனக்கு தெரியாதா அப்படின்னு முத்து சொல்ல, சரி அப்ப நீங்க சொன்ன மாதிரி அவர் பேசினாருன்னா நான் உங்களுக்கு ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் தரேன், ஆனா அப்படி பேசலைன்னா நீங்க எனக்கு ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் தரணும், பெட்டு ஓகேவான்னு கேக்குறாங்க ஸ்ருதி. சரி அப்ப ஐநூறு ரூபாய் எனக்கு தான் வரப்போகுது, நான் ரெடி தாங்கிறாரு முத்து. மடைய மனோஜ் செருப்பு கழட்டிட்டு உள்ளர பாக்குறாரு. எல்லாரும் உட்கார்ந்துருக்க ஒரு பார்வை பார்த்துட்டு எதுக்கு எல்லாரும் அப்படி பாக்குறீங்கன்னு கேட்டுக்கிட்டே உள்ளர வர பின்னாடியே திருட்டு ரோகிணியும் வர்றாங்க. உடனே ஸ்ருதி, என்ன கழுத்துல மாலையை காணும், பட்டு சட்டை பட்டு வேஷ்டி பட்டு புடவை எதையும் காணும் அப்படின்னு ஸ்ருதி கேட்க, ஏன் ஸ்ருதி அப்படி கேக்குறீங்கிறாங்க ரோஹிணி. எங்களுக்கு இன்னைக்கா கல்யாணம் ஆச்சு அப்படின்னு ரோஹிணி கேட்க, அந்த மாதிரி தான் வச்சுக்கோங்களேன் அப்படின்னு ஸ்ருதி சொல்ல, என்னடா ரவி சம்பந்தமே இல்லாம ஸ்ருதி பேசிட்டு இருக்குங்கிறாரு மனோஜ். நீங்களே உங்க ரூம்குள்ள போய் பாருங்க அப்படின்னு ரவி சொல்ல, ரெண்டு ஃப்ராடுங்களும் ரூமை எட்டி பாக்குதுங்க. அங்க டெக்கரேட் பண்றதை பார்த்துட்டு எதுக்கு இந்த ஃப்ளவர் டெக்கரேஷன் மனோஜ் கேக்குறாரு. ஆ வெளியே மழை வர்ற மாதிரி இருக்குல்ல, அதான் பூவெல்லாம் உள்ளார காய வச்சிட்டு இருக்காங்க அப்படின்னு முத்து கிண்டல் பண்ண புரிஞ்சுக்கிட்ட ரோஹிணி அப்படியே வெக்கத்தோட சிரிக்கிறாங்களாமா. நீ வாயை திறந்தாலே எனக்கு ஜோக் தான்ற மாதிரி ஸ்ருதி சிரிச்சிட்டு இருக்க. டே என்னடா இதெல்லாம்னு ரவியும் சிரிக்கிறாரு. பின்ன என்னடா இது கூட தெரியாத தத்தியா இருக்கிறான் அப்படின்னு முத்து சொல்ல, அதை ப்ரூவ் பண்ற மாதிரி ரோஹிணி இவன் என்ன சொல்றான்னு கேக்குறாரு மனோஜ். உடனே ரோஹிணி மனோஜ் காதுல சொல்லிட்டு வெக்க புன்னகை பூத்துட்டு நிக்க, மனோஜ் முகத்துல என் காதுல இருந்து காது வரலும் சிரிப்பு வருது. உடனே ரூம் பக்கம் திரும்புறவரு, வாவ் அம்மா என்னம்மா இதெல்லாம் அப்படின்னு ஆரம்பிக்க ஸ்ருதி சிரிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. அவங்களுக்கு ஐநூறு ரூபாய் போறதெல்லாம் பெருசா தெரியல. முத்து ஆக்ட் பண்ண மாதிரியே மனோஜ் பேசுறத பார்த்து அவங்களுக்கு சிரிப்பு தாங்க முடியல. ஆ வந்துட்டீங்களா, வாங்க வாங்க, சீக்கிரம் ரெடி ஆகுங்க, உங்களுக்காக தான் நேரம் குறிச்சு சாந்தி முகூர்த்தத்துக்கு ஏற்பாடு பண்ணியிருக்கேன்றாங்க விஜயா. பின்னாடியே வந்து நிக்கிறாங்க சிந்தாமணியும் பார்வதியும். ரோஹிணி பயங்கர வெக்கத்தோடு நின்னுட்டு இருக்க திரும்பி பாக்குறாரு மனோஜ். சிந்தாமணி என்னவோ அவங்களுக்கு ஃபர்ஸ்ட் நைட்டுன்னு சொன்ன மாதிரி வெக்கப்பட்டுட்டு நிக்கிறாங்க. ரெண்டு பேரும் அமைதியா நின்னுட்டு இருக்க விஜயாவே ஆரம்பிக்கிறாங்க. ரோஹிணி அப்போ ஒரு பொய் சொல்லிட்டா, நாம பாசம் வச்ச பொண்ணு ஒரு பொய் சொல்லிட்டாளேன்னு ஒரு கோவத்துல உங்களை பிரிச்சு வச்சுட்டேன், அதான் மனசே கேட்கல, அதனாலதான் நீங்க பிரிஞ்சிருக்க கூடாதுன்னு இந்த ஏற்பாடெல்லாம் பண்ணியிருக்கேன். இனிமே நீங்க ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்து தான் இருக்கணும், சீக்கிரமே எனக்கு ஒரு பேர குழந்தைய பெத்து கொடுக்குறீங்க சரியா அப்படின்னு ரோஹிணிய பாக்குறாங்க விஜயா. ரோஹிணி பயங்கர வெக்கத்தோட தரையில கோலம் போட்டுட்டு இருக்க, அம்மா you are so ஸ்வீட்மா, நீங்க எனக்கு அம்மாவா கிடைச்சதுக்கு நான் ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும், நான் ஒரு லக்கி மேன் அப்படின்னு மனோஜ் சொல்ல சொல்ல ஸ்ருதி ஆச்சரியமா முத்துவை பார்த்துட்டு இருந்தாலும் நம்மளால சிரிப்பை அடக்கவே முடியல. பாத்தியா பலக்குரலு, பாரு பாரு இன்னும் நாடகம் முடியலங்கிற மாதிரி முத்து ஜாட காட்ட ஸ்ருதியும் பாக்குறாங்க. உங்களுக்கு ஏதாவது ஒன்று கொடுக்கணும்னு தோணுதுமா, என்னம்மா வேணும் சொல்லுங்கன்னு அம்மாவோட கையெடுத்து நெஞ்சில வச்சுட்டு கேட்கிறாரு மனோஜ். உடனே விஜயாவும் சந்தோஷமா சிரிச்சுக்கிட்டு இன்னொரு கையால மனோஜ் கையை தட்டி கொடுக்குறாங்க. ஆ செம்ம டிராமா எப்படி போயிட்டு இருக்கு பாத்தியாப்பா அப்படின்னு முத்துவும் தொடையில தட்டிட்டு அண்ணாமலைய பாக்குறாரு. ஸ்ருதி ரொம்ப ஆர்வமா பாத்துட்டு இருக்க, டேய் என்னடா ஜோசிய மாதிரி அப்படியே சொல்லி இருக்கிற அப்படின்னு ரவி கேட்க, இவங்க பேசுறது கேட்டு விஜயா மனோஜ் எல்லாம் இங்க பாக்குறாங்க. டேய் இதுக்கெல்லாம் ஜோசியம் தெரியணுமாடா, இவன் வேற என்ன சொல்ல போறான் அப்படின்னு ஜாலியா ஆடுற முத்து பலகுரலு கரெக்டா சொன்னனா அப்படின்னு கேக்குறாரு. கரெக்டு, நீங்க தான் வின் பண்ணீங்க அப்படின்னு ஸ்ருதி சொல்ல, அப்ப ஐநூறுன்னு கையை நீட்டுறாரு முத்து. ஒரு செகண்ட் யோசிக்கிற ஸ்ருதி பட்டுன்னு பக்கத்துல நிக்கிற ரவியோட பாக்கெட்ல கையை விட்டு இந்தானே எடுத்து கொடுக்குறாங்க. ஏய் பெட் கட்டுறது நீ, காசு கொடுக்கறது நானா அப்படின்னு ரவி கேட்க, டேய் உன் காசு என் காசு தான்டா அப்படின்னு ஸ்ருதி சொல்ல, என்னம்மா என்ன பண்ணும், ஏதோ வின் பண்ணிட்டாங்கன்னு வேற சொல்றேன்னு கேக்குறாங்க பார்வதி. அது எங்களுக்குள்ள ஒரு பெட் ஆண்டி, அதுல அவர் வின் பண்ணிட்டாருங்கிறாங்க ஸ்ருதி. என்ன பெட்டு அப்படின்னு பார்வதி கேட்க, அவன் ஏதாவது உளறிக்கிட்டு இருப்பான் விடு, அதை விடு. நீ சிந்தாமணி டெக்கரேஷன்லாம் சூப்பரா பண்ணியிருக்கீங்க நீங்க, சினிமாவில தான் நான் இந்த மாதிரிலாம் பார்த்துருக்கேன், இதுக்கு தான் செய்யற தொழில ஒரு அனுபவம் வேணுங்கிறது அப்படின்னு சிந்தாமணியை பாராட்டி தள்ளுறாங்க விஜயா. ஆமாங்க மாஸ்டர், இந்த காலத்துல கத்துக்குட்டிங்கெல்லாம் நானும் பண்றேன்னு அறகுறையா பண்ணுதுங்க. ஆனா நான் அப்படி இல்லை, ஒரு டெக்கரேஷன் பண்ணனா அதுல என்ன புதுசா பண்ணலான்னு மண்டையை யோசிச்சு யோசிச்சு பிச்சுக்கிட்டு பண்ணுவேன் அப்படின்னு சிந்தாமணி சொல்ல, பார்த்து பிச்சுக்க சொல்லுங்கம்மா, அப்புறம் முடியெல்லாம் கையோட வந்து மொட்டடிச்ச மாதிரி ஆயிட போகுதுன்னு முத்து கலாச்சி விட்டுடுறாரு. ஸ்ருதி ஏற்கனவே முடிவு பண்ணிட்டாங்க, முத்து என்ன சொன்னாலும் அது காமெடியாவும் கலாய்ப்புமா தான் இருக்குன்னு. அவங்க இதுக்கும் சிரிச்சிட்டு இருக்க சிந்தாமணிக்கு முகம் சுண்டி போயிடுது. இதை பாக்குற விஜயாவுக்கு கடுப்பாயிடுது. டேய் ஏதோ உன் பொண்டாட்டி பெருசா டெக்கரேட்லாம் பண்ணுவான்னு சொல்லுவ, பாத்தியா சிந்தாமணி எவ்வளவு சூப்பரா பண்ணியிருக்காங்கன்னு அப்படின்னு விஜயா சொல்ல, ஆ பார்த்தேன் பார்த்தேன், நல்லா தான் பண்ணியிருக்காங்க, ஆனா என்ன எல்லாமே பழைய டிசைனு, அந்த காலத்துல சினிமால வர்ற மாதிரி இருக்கு அப்படின்னு முத்து சொல்ல, என்ன சிந்தாமணி இப்படி சொல்றாங்கிற மாதிரி விஜயா பார்க்க, ஆமா இந்த காலத்துல என்ன புதுசா பண்றாங்களாம், உன் பொண்டாட்டி பண்ற அலங்காரத்துல எட்டு முழம் பூ கூட இருக்க மாட்டேங்குதுன்னு சிந்தாமணியை கிண்டல் பண்றாங்க. ஆ அப்படின்னு விஜயாவும் சொல்லிட்டு இருக்கா. அவ இங்க இருந்திருந்தா இதுக்கு பதில் சொல்லியிருப்பா, இருந்தாலும் பரவாயில்ல நானே சொல்றேன், பூவை மூட்டை மூட்டையா கொட்டினாதான் நல்லா டெக்கரேஷன் பண்ணியிருக்கோன்னு அர்த்தம் இல்ல, கம்மியான பூவா இருந்தாலும் டிசைன் அழகா இருக்கணும் அப்படின்னு முத்து சொல்ல, கரெக்ட் முத்து, கிரியேட்டிவ்ங்கிற பேர்ல கொச்ச கொச்சன்னு பண்ணாம மீனா சிம்பிளா பண்றதுதான் அழகா இருக்கு அப்படின்னு ஸ்ருதி சொல்ல, ரெண்டு பேரும் ஸ்ருதியை முறைக்கிறாங்க. அந்த காலத்துல இருக்க மாதிரி இவங்க பண்றாங்க, ஆனா மீனா இந்த காலத்துக்கு ஏத்த மாதிரி பண்றா. ஏன்னா மீனா யூத்து, இவங்க பாவம் ஓல்டு டெலிஃபோன் பூத்து அப்படின்னு முத்து ரைமிங்கா சொல்ல, ஸ்ருதியாலையும் ரவியாலையும் சிரிப்பை கண்ட்ரோல் பண்ணவே முடியல. நிக்கிற முப்பெரும் தேவியர்ல விஜயாவும் சிந்தாமணியும் கடுப்பா பார்த்துட்டு இருக்க பார்வதியும் முத்துவோட பேச்ச சிரிச்சிட்டு கேட்டுட்டு இருக்காங்க. பாருங்க மாஸ்டர், உங்க பையன் எப்படி பேசுறான்னு அப்படின்னு சிந்தாமணி முகத்தை சுருக்கிட்டு சொல்ல, பாருங்க என்ன பேச்சு பேசுறான் இவன்னு அப்படின்னு விஜயா சொல்ல, முத்து யாரா இருந்தாலும் வயசுக்குன்னு ஒரு மரியாதை இருக்குடா அப்படின்னு அண்ணாமலை சொல்ல, அந்த வயசுக்கு ஏத்த மாதிரி அவங்களும் நடந்துக்கணும் இல்லப்பா அப்படின்னு முத்து பதிலுக்கு பதில் பேசிட்டு இருக்க, அவனை விடுங்க சிந்தாமணி, நீங்க நல்லா தான் பண்ணிருக்கீங்கிறாங்க விஜயா. சரிங்க மாஸ்டர், இன்னும் கொஞ்சம் வேலை இருக்கு, நான் போறேன் அப்படின்னு சிந்தாமணி சொல்ல, சரின்னு விஜயா தலையாட்ட வா பார்வதின்னு கூட்டிட்டு உள்ளர போறாங்க சிந்தாமணி. அநேகமா விடியறவரெல்லாம் அவங்க டெக்கரேட் பண்ணுவாங்க போல இருக்கு. டக்குன்னு ரவி ரெண்டு ஸ்டெப் முன்னாடி வந்து பார்வதி ஆண்டின்னு கூப்பிட அவங்க திரும்பி பார்த்துட்டு என்னன்ற மாதிரி புருவத்தை உயர்த்த இங்க வாங்கன்னு கையை காட்டுறாரு. அவங்களும் வர்றாங்க. என்னப்பான்னு பக்கத்துல வந்து கேட்க, நீங்க தான் உங்களுக்கு அசிஸ்டண்டா அப்படின்னு கேட்க, என்ன ரவி பண்றது, உங்க அம்மாவுக்கு ஃப்ரெண்டா இருக்கிறதுனால இப்படி எல்லாம் செஞ்சுதானே ஆகணும். ஹம் இந்த வேதாளத்துக்கு வாக்கப்பட்டு வேங்க மரம் இல்ல, வீணா போன சீம கருவேல மரத்துல கூட நான் ஏறிதான் ஆகணும்னு போறாங்க அங்கிருந்து. அவங்க அங்கிருந்து போனதும், ஆ ரோஹிணி உனக்கு அலங்காரம்லாம் பண்ணணும், நீங்க ரெண்டு பேரும் ஃப்ரெஷ் ஆயிட்டு வாங்கன்றாங்க. ஏற்கனவே பட்டி பார்த்த செவத்துக்கு இவங்க மறுபடியும் பட்டி பார்க்க போறாங்க போல இருக்கு. எதுக்கு ஆண்டி இதெல்லாம் அப்படின்னு ரோஹிணி கொஞ்சிக்கிட்டு இருக்க, இந்த வீட்டுக்கு மூத்த மருமக நீ, போ மூலமா தான் இந்த வீட்டுல மொத வாரிசு வரணும், போ போய் ஃப்ரெஷ் ஆயிட்டு வாங்க போங்க அப்படின்னு ரெண்டு பேரையும் ரூம்குள்ள அனுப்பி வைக்கிறாங்க விஜயா. ஆ நாடகம் ஜோரா போயிட்டு இருக்குடா அப்படின்னு ரவி முத்துவை பார்க்க, முத்துவும் ஆமாமன்னு தலையாட்டிட்டு பாக்குறாரு. விஜயா இங்க வான்னு அண்ணாமலை கூப்பிட பதினாறு பல்லையும் காட்டிக்கிட்டு ஈன்னு வர்றாங்க விஜயா. ரத்த காட்டேரி வந்துருச்சு, இங்க இருந்து எஸ்கேப் ஆயிரலான்னு முத்து, ரவி, ஸ்ருதி மூணு பேர் அங்க இருந்து ஓடிடுறாங்க. என்னங்க அப்படின்னு சந்தோஷமா உட்காந்துட்டு விஜயா கேக்குறாங்க. உனக்கு எதுக்கு இந்த வேலை அப்படின்னு அண்ணாமலை கேட்க, எந்த வேலை அப்படின்னு விஜயா வெக்கமே இல்லாம கேட்க, இந்த வேலை தாங்கிறாரு அண்ணாமலை ரூமை காட்டி. ஆ அப்படின்னு விஜயா நெளிஞ்சுக்கிட்டு வலிஞ்சுக்கிட்டு இருக்க, இத்தனை நாள் அவங்கள பிரிச்சு வச்சுட்டு இப்ப அலங்காரம் பண்ணிட்டு இருக்கிற, வெட்ட வெளிச்சமா தெரியுது நீ பணத்துக்காக தான் பண்றேன்னு அப்படின்னு அண்ணாமலை சொல்ல, முழுக்க நினைஞ்சதுக்கு அப்புறம் முக்காடு எதுக்குன்னு நினைக்கிற விஜயா, ஆமாங்க இருக்கட்டுமே, அப்படியே இருந்துட்டு போகட்டும், நான் எதிர்பார்த்த மாதிரியே ரோஹிணி மனோஜ பெரிய ஆளாக்கிக்கிட்டு இருக்கா, அப்ப நான் விட்டு கொடுத்து தானே ஆகணும் அப்படின்னு விஜயா சொல்ல, அப்ப நாளைக்கு அவ தப்பு பண்ணிருக்கான்னு தெரிஞ்சா மறுபடியும் பிரிச்சு வச்சிருவியான்னு கேக்குறாரு அண்ணாமலை. டென்ஷன் ஆயிடுறாங்க விஜயா. ஒரு பேச்சுக்கு கூட ரோஹிணியால பணம் வராதுன்றத கேட்க அவங்க ரெடியா இல்ல. கண்ணு வைக்காதீங்க, அதெல்லாம் ஒன்னும் பண்ண மாட்டா, ஏதோ மனோஜ கல்யாணம் பண்ணிக்க ஒரு சின்ன பொய் சொல்லிட்டா அவ்வளவுதான், அத நான் மன்னிச்சிட்டேன், ரெண்டு பேரும் எப்பவும் சேர்ந்துதான் இருக்கணும், பெரிய கோடீஸ்வரங்களாக போறாங்க, பார்த்துக்கிட்டே இருங்க அப்படின்னு விஜயா சொல்ல, அதை தானே நான் செய்யறேன்னு முதல் தடவையா உண்மையை ஒத்துக்கிறாரு அண்ணாமலை. விஜயா என்னமோ கல்யாணத்துக்கு ரெடி ஆகுற மாதிரி ஜிங்கு ஜிங்குன்னு இங்கேயும் அங்கேயும் தாவி தாவி ஓடிட்டு இருக்காங்க.
உள்ளர வந்த மனோஜ் உலக அதிசயத்தை பாக்குற மாதிரி அப்படியே பிரமிச்சு போய் அந்த பூ அலங்காரத்தை பார்த்துக்கிட்டு இருக்காரு. அப்போ ரோஹிணி பட்டு புடவையும் பட்டு பிளவுஸுமா கையில பால் செம்போட தலையில சரம் சரமா மல்லிகை பூவோட உள்ளர வர கதவு திறக்கிற சத்தம் கேட்டு திரும்பி பாக்குற மனோஜ் அப்படியே ஆன அசந்து போய் நிக்கிறாரு. ரோஹிணி மெதுவா கதவை சாத்திட்டு திரும்ப முயல் பல்ல காட்டிக்கிட்டு மனோஜ் மெதுவா அவங்கள நோக்கி நகர்றாரு. டேய் டேய் நீங்க என்ன கன்றாவிய வேணா பண்ணிட்டு போங்கடா, எங்களை ஏன்டா கொடுமைப்படுத்துறீங்கன்னு கேட்க தோணுது நமக்கு. ஆ குடு அப்படின்னு பால் சம்பை வாங்கி வைக்கிறாரு. உன்னை பார்க்கும்போது புதுசா கல்யாணம் ஆன பொண்ணு மாதிரியே இருக்கு அப்படின்னு மனோஜ் சொல்ல, சும்மா சொல்லாதங்கிறாங்க ரோஹிணி. நிச்சயமா தான் சொல்றேன் நம்பு, நான் கூட பாக்குறதுக்கு புது மாப்பிள்ளை மாதிரி இல்ல அப்படின்னு அவரே கேட்டுக்கிறாரு. ரோஹிணி தலையில இருந்து கால் வரையிலும் பார்த்துட்டு ஆமாங்கிறாங்க வெக்கத்தோட. நான் இன்னைக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கேன் தெரியுமா? இத்தனை நாளா நம்ம பிரிஞ்சே இருந்தோம். இப்போ அம்மாவே மனசு மாதிரி நம்ம ஒன்னா வாழ்றதுக்கு ஓகே சொல்லிட்டாங்க. நமக்காக இதெல்லாம் பண்ணியிருக்காங்க. எல்லாருக்கும் இந்த மாதிரி சான்ஸ் கிடைக்காதுல்ல அப்படின்னு மனோஜ் சொல்ல, இந்த மாதிரினா அப்படின்னு வெக்கத்தோட தயங்கிக்கிட்டே கேக்குறாங்க ரோஹிணி. இப்படி ரெண்டாவது ஃபர்ஸ்ட் நைட்டு அப்படின்னு மனோஜ் சொல்ல ரோஹிணி திடுக்குன்னு முறைக்கிறாங்க. உடனே சமாளிச்சுக்கிட்டு, இல்ல இல்ல ஒரே ஒய்ஃப் கூட இந்த மாதிரி செட்டப்ல ரெண்டாவது வாட்டி நடக்குது இல்ல அதை சொன்னேங்கிறாரு மனோஜ். ரோஹிணி வெக்கத்தோட நின்னுட்டு இருக்க மனோஜ் அவங்களையே பார்த்துட்டு இருக்க அவர் கையை தட்டி விட்டுட்டு, என்ன ஏதோ புதுசா பாக்குற மாதிரி பாக்குற அப்படின்னு ரோஹிணி சொல்ல அவங்க முகத்தை கையில எடுத்துக்கிட்டு, என் கண்ணுக்கு நீ இன்னைக்கு புதுசா தான் தெரியுறன்னு வழியிறாரு மனோஜ். எனக்கு இப்போ ஒரு பாட்டு பாடணும்னு தோணுது, பாடட்டுமான்னு மனோஜ் கேக்குறாரு. உனக்கு பாட்டெல்லாம் பாட தெரியுமான்னு ஆச்சரியமா கேக்குறாங்க ரோஹிணி. இப்ப பாடணும்னு தோணுது அப்படின்னு மனோஜ் பாவமா சொல்ல, சரி பாடுங்கிறாங்க ரோஹிணி. சரி வா அப்படின்னு ரோஹிணியோட கையை பிடிச்சி கூட்டிட்டு போற மனோஜ் பூவை விலக்கி விட்டு அவங்கள பெட்ல உட்கார வைக்கிறாரு. அவரும் உட்கார்ந்து சமணம் போட ரோஹிணி எதிரில் சமணம் போட்டு உட்கார்றாங்க. ஆஹா, ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு பாட்டு கச்சேரி ஆரம்பிக்க போறாங்க போல இருக்கு. ம் பாடவான்னு மனோஜ் கேட்க அவங்க உம்முன்னு சொல்ல மனோஜ் தொண்டையெல்லாம் செருமிக்கிட்டு பாடுறாரு. அவரு ஏதோ அந்த காலத்து ஹீரோலாம் தாடையை பிடிச்சி ஹீரோயினை கொஞ்சுற ரேஞ்சுக்கு கொஞ்சிட்டு பாட, நல்ல வேளை நமக்கு பாட்டு சத்தம் கேட்கலங்க. பக்கத்துல உட்காந்து கேக்குற ரோஹிணிய அரண்டு போய் பாக்குறாங்க. இவரு மொழிய நோன்ற மாதிரி எல்லாம் கையை நீட்டி ஆக்ஷனோட பாடிட்டு இருக்க பாடிட்டு இருந்த மனோஜ் அதோட போதும்னு நினைச்சாரு என்னமோ அப்படியே ரோஹிணி பக்கமா போய் ஹக் பண்ண போக, ஆ மனோஜ் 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 அப்படின்னு ரோஹிணி சொல்லிட்டு இருக்க வெளியே கதவு தட்டுற சத்தம் கேக்குது. உலகத்திலேயே பெரிய பேய பார்த்த மாதிரி மனோஜ் கதவை பாக்குறாரு. அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு நாளைக்கு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.